ஹாய் காய்ஸ், போன வீடியோவில் வந்துட்டு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, ஃப்ரண்ட்டு பேக்கு அதெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து 1 இன்ச் வந்துட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து சிசராலையும் நம்ம மார்க் பண்ணிப்போம். இந்த மாதிரி நுனியில் கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எங்கேருந்து மடித்து தைக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி மார்க் பண்ணுறது. இப்போ ஸ்லீவோட ஹைட்டை வந்துட்டு நான் ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சுக்கிறேன். இப்போது அதை விட 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் விட்டுருக்கேன். இப்போ இந்த ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டோம் இல்லையா, இதிலேருந்து 3 இன்ச்சு நீங்கள் ஹைட் வச்சு கர்வ் போட்டு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவ் கிடச்சிரும். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்துட்டு back piece front piece cut பண்ணியாச்சு. இப்போது இந்த வீடியோவில் ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. இதை விட வந்துட்டு பட்டி கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போது நான் ஸ்லீவுக்கு வந்துட்டு ஃப்ரண்ட்டு ஆம்ஹோல் வந்துட்டு கட் பண்ணுறேன். ஒரு 1/2 இன்ச்சு சைஸுக்கு வந்துட்டு கோடு போட்டு ஃபஸ்ட்டு 2 கிளாத்தை மட்டும் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், 4 பீஸையும் கட் பண்ணிடக்கூடாது. அவ்வளோதான் இதோட ஃபினிஷிங். இது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நம்ம ஸ்டிச்சிங் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.